வணக்கம். இப்போ என்ன ராகம் பார்க்கலாம் அப்படின்னா மோகனம். இப்பெரும் சபையில் மன்னர் இருக்கவே அலட்சியம் செய்து ஒப்பில்லா இடையனுக்கு உகந்துமே தருமன் பூஜை எப்படி செய்யலாகும்? எழில் பெரும் மன்னரே பார், அப்படி செய்தோன் சபையில் அமர்ந்திடாதெழுந்து வாரீர். கூத்தல இப்படி பாடுவாங்க. இன்னும் நிறைய வெரைட்டியா பாடுறதும் உண்டு. கட்டைக்கூத்துலயே நிறைய பாட்டுங்க வந்து இந்த ராகத்துல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, தரை முழுதிலும் செங்கோல் தனித்தர சாலும் திறன், இந்த பாட்டு. அப்புறம் ராமாயணத்துல பாத்தீங்கன்னா அந்த தாமதிக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. தாமதிக்கும் காரணம் என்ன, சத்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன, மாமலவாணருக்கு மாற்று தாய் மகன் அன்றோ, ஆமதனால் சும்மா நின்றீரையோ, இது நன்றோ நன்றோ தாமதிக்கும் காரணம் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு. இதுதான் மோகனம்.